உழவர் திருநாளாம் தை திருநாளை கொண்டாடி மகிழ முழு உலக வாழ் தமிழ் மக்களும் தயாராக இருக்கின்றோம். சந்தோஷமாக கொண்டாடுவதற்கு தை பிறந்திருக்கிறது. தைமகள் வரும்போது அத்தனை வளங்களையும் கொண்டு வருவாள் என்பது ஐதீகம். அந்த ஐதீகத்தின்படியே நாங்களும் தை மாதத்தின் முதல் நாளை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறோம். இந்த தை பிறக்கும் போது நிச்சயமா இந்த ஒரு வருஷத்துல ஒரே ஒரு நாள் நாங்க ஒருத்தங்களை ஞாபகப்படுத்துவோம். யார் தெரியுமா? விவசாயிகள், வெள்ளாமை செய்யறவங்க, தோட்டம் செய்யறவங்க அல்லது உழவர்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஒரே ஒரு நாள் மட்டும்தான் நாங்க அவங்கள யோசிச்சு பார்ப்போம். மத்த எல்லா அந்த 364 நாட்களுமே அவங்கள பத்தின எந்த விதமான தோட்ஸுமே நமக்கு இருக்கிறதே கிடையாது. இந்த ஒரு நாள்லையாவது கொஞ்சம் விவசாயிகளை பத்தி யோசிச்சு பார்ப்போமா?
நான் களுதாவளை மூணாங்குறிச்சி, அதனால் மூணாங்குறிச்சியிலேருந்து விவசாயம் தான் செய்கிறேன். விவசாயம் வண்டி எல்லாம் வெள்ளாமையை செய்கிறேன், கொச்சியும் செய்கிறேன். நான் வெள்ளாமையை பற்றி சொல்கிறேன். நான் வெள்ளாமையில் இந்த வருஷம் கடும் நட்டம். பசலை இல்லாததால் வெள்ளாமை கடும் மோசம் ஆகுது. வயலைக்கு விதை, எல்லாத்துக்கும் எண்ணெய்க்கு விதை. இதால் நமக்கு இப்போ கடும் தொழில், கடும் கஷ்டம். இங்கே கொச்சி நாட்டினா கொச்சிக்கு மழை பெஞ்சு அது கூடாமல் போகுது. வெள்ளாமை விதைச்சா அதுவும் பிரச்சனை. அதில் இப்போ எங்களுக்கு இப்போ இந்த முறை சாப்பாட்டுக்குரிய நெல் வருதுன்றது எங்களுக்கு சந்தேகம். இல்லாட்டி நல்ல ஆதாயம் எடுக்கிறாங்க. ஏக்கருக்கு 40 மூட்டை அடிப்போம். நான் இங்கே இருக்கிற 38 தான் வெள்ளாமை செய்கிறேன். இப்போ ஒரு முழத்தில் ஆயிடுச்சு வெள்ளாமை. அது ஒரு முழத்துலேருந்து கதிர் போட்டு அதை இப்படி வெள்ளாமை வெட்டுறவன் இப்படி வெட்டுற, நம்ம வெட்டுறவனுக்கு கொடுக்குற எண்ணத்தை நம்ம எடுக்கிற எண்ணத்தைன்ற யோசனையில் இருக்க. சரி, இப்போ தைப்பொங்கல் கொண்டாடுறோம்னாம நான் கொண்டாடுறதுக்கு எங்களுக்கு உரிய நிலைமை இப்போ இல்லை. இப்போ கொஞ்சம் கண்டு இப்படி தான் கிடக்கு, வயல் இல்லாமல் கிடக்கு. என்ன செய்யற? இடிச்ச அளவுக்கு தான் கொண்டாடலாம். இல்லை இல்லை கொஞ்சம் இப்போ இதில் ஆய்வமோ ஆய மாட்டோமோ. இப்போ வெள்ளாமாட்டி அந்த கடலை கொண்டு இருக்கிறதுக்கும் வெள்ளாமையும் நல்லா இல்லை. இப்போ இங்கே விவசாயமும் இப்படி கிடக்கு. அப்போ என்ன செய்யறோம் நாங்கள்? உத்தியோகம் எங்களுக்கு உத்தியோகம் தொழிலை பார்த்தோன்னே நல்ல இது அரிக்கும். பயலைகள் வரும் கடையில் நாங்கள் விளைஞ்சு இந்த காசு விலை குறைவுக்கு வாங்கி எறியலாம். இப்போ 10,000 ரூபா போகுது ஒரு லோக்கல் பயலை. இப்போ 10,000 ரூபா போகுது. அந்த பயலையை வாங்கி இங்கே எறிஞ்சோடனே கொஞ்சம் கண்ட ஒரு சாதியாக வளர்த்து போயிருக்கு.
ஒரு வருடங்களும் 4 மாதங்களும் இந்தியால நடந்த விவசாயிகளினுடைய போராட்டம் நினைவிருக்கா? அடிப்படையில் ஒரு விவசாயி இந்த விதைப்புக்கு தேவையான அத்தனை செலவீனங்களையும் தாண்டி விதைத்ததுக்கு பிறகு கிடைக்கக்கூடிய பலாபலன்களை அனுபவிக்க விடாமல் இந்தியாவில் நிறைவேற்றப்பட்ட சட்டங்கள் அவர்களுக்கு பாதகமாக அமைய பாதைக்கு வந்தார்கள், வீதிக்கு வந்தார்கள். ஒரு வருடமும் 4 மாதங்களும் நீடித்தது போராட்டம். இறுதியில் வென்றான் விவசாயி. இந்தியாவை பொறுத்தவரையில ஒரு நாள்ல 28 தற்கொலைகள், விவசாயிகள் மேற்கொள்ளும் தற்கொலைகள் இடம்பெறுகிறது என்பது நிறைய திரைப்படங்கள் வாயிலாக, கத்தி போன்ற திரைப்படங்கள் வாயிலாக எல்லாம் கூட நாங்க பார்த்திருப்போம். விவசாயிகள் போராட்டத்தை இந்திய சினிமாவில் காட்டினாலும் கூட கிட்டத்தட்ட விமர்சிக்கக்கூடிய வகையில் இந்த பிரச்சனை அமைந்திருந்தது. ஆனால்
எங்களுடைய தொழிலே வாழ்வாதாரம் வந்து பயிர் செய்கிறது தான். இப்போ காலம் போய் மழை பெய்கிறதால எங்களுடைய பயிரெல்லாம் வந்து ஒரு மஞ்சள் நிறமாக, அந்த இலையெல்லாம் வந்து மஞ்சள் நிறமாக தான் இருக்குது. மழை பசலையும் போட இல்லாத நிலையில், எண்ணெயும் அடிக்க இல்லாத நிலையில் இப்போ எங்களோட பயிர் இருக்குது. 10,000 ரூபா 12,000 ரூபாய்க்கு பசலையை எடுத்து போட்டு அப்படி கஷ்டப்பட்டு ஒழுப்பி காயாயிர நேரத்தையில் விலைகள் குறைஞ்சிடும். இப்போ எங்களுக்கு அது எங்களோட வாழ்வாதாரத்தை கொண்டு நாங்கள் எப்படி செய்கிறதுன்றது எங்களுக்கு எல்லா விவசாயிகளுக்கும் இதே நிலைமை தான். எங்களுக்கு மட்டுமன்று இல்லை, எல்லா இடமும் வெள்ளாமை செய்கிறா இருந்தாலும் சரி, இல்லை கொச்சி வெங்காயம் வேறு பயிர்கள் கத்தரி செய்கிற ஆட்களுக்கும் இதே நிலைமை இப்போ இருக்கு. பசலை இருந்திருந்தால் நேர காலத்தோட நாங்கள் நாட்டிருப்போம். எங்களுடைய வளமையாக ஒவ்வொரு காலத்திலையும் தைப்பொங்கலை கொண்டாடக்கூடிய அளவுக்கு எங்களுடைய நிலை இருந்திருக்கும். இப்போ பசலை இல்லாத காரணத்தால் காலம் கடந்து நாட்டுப்பட்டதால் எங்களுக்கு தைப்பொங்கலை கொண்டாட முடியாத நிலையில் இருக்கிறோம். ஏற்கனவே இருந்த ஒன்றொன்று பொருளை அடகு வச்சு தான் நாங்கள் சாப்பிட்டு கொண்டிருந்தோம். இப்பையும் கூடிய பசலையை கொடுத்து தான் இந்த பயிர் போட்டு தான் இப்போ எங்களுக்கு தைப்பொங்கலை கொண்டாட முடியாத காலம் இப்போ வரைக்கும் வந்துருக்கு. நாங்கள் இப்போ ஒரு லாபத்தை அடைய இயலாது, காலம் கடந்துட்டு.
இந்திய விவசாயிகள், இலங்கை விவசாயிகள், இப்ப இலங்கையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா உர பிரச்சனை அப்படின்றது மிகப்பெரிய பிரச்சனையா இருந்தது. இலங்கையில விவசாயிகள்ல வெள்ளாமை செய்யக்கூடியவங்க, தோட்டம் செய்யக்கூடியவங்க அப்படின்னு சொல்லி விதவிதமான விவசாய பணிகளை மேற்கொள்ளக்கூடிய விவசாயிகளை நாங்கள் அறிவோம். இப்படி எங்கள் விவசாயிகளையும் இந்த உரப்பிரச்சனை மிக பெரிய அளவில் பாதித்தது. உர மானியங்கள் இல்லை அப்படி இப்படின்றது வந்து ஆரம்பத்துல இருந்த பிரச்சனையா இருந்தாலும் உரமே இல்லை அப்படின்றது 2021 மிகப்பெரிய பிரச்சனையா இருந்தது. நிறைய விவசாயிகளை கண்டிருந்தோம். வெள்ளாமை செய்யக்கூடிய எங்கள் மக்களும் பாதிப்படைஞ்சிருந்தாங்க. அதை தான் நாங்கள் இப்போ வீடியோஸ்ல பார்த்திருந்தோம், எங்களுடைய விவசாயிகளினுடைய கதைகளை கேட்டிருந்தோம். இந்த முறை பொங்கல் அவங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றதையும் நாங்கள் பார்த்திருந்தோம். இப்போ இந்த உரப்பிரச்சனை காரணமாக உங்களுக்கு தெரியும், நுவரெலியா உருளைக்கிழங்கு வியாபாரிகள் தங்களுடைய மேலதிக வேளாண்மையை போட்டு ஒரு நடுத்தெருவில் வைத்து எரித்தது. இன்னும் பல விவசாயிகள் தங்களுடைய விவசாய விளைபொருட்களை பல இடங்களில் போட்டு எரித்தது அல்லது பொது இடங்களுக்கு கொண்டு வந்து பல போராட்டங்களை நடத்தியது செய்திகள் வாயிலாக எல்லாம் கேள்விப்பட்டு மிகுந்த வேதனை அடைந்திருப்போம். இப்படி இந்த விவசாயிகளினுடைய வாழ்வியல்ல இருக்கக்கூடிய இந்த சோதனைகளையும் கஷ்டங்களையும் நாங்க உணர்ந்து கொள்றோமா அப்படின்றது தான் இந்த இன்றைய தினம் இந்த காணொலியை நாங்க உங்களுக்கு கொடுக்கறதுக்கான நோக்கமும் கூட. எனவே தைப்பொங்கல், உழவர் திருநாள், போகி பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் அப்படின்ற சந்தோஷங்களை மட்டும் சுமந்தது கிடையாது. எத்தனையோ வேதனைகளை கண்டு வரக்கூடிய விவசாயிகளினுடைய அந்த சுமைகளுக்கெல்லாம் நிச்சயமாக ஒரு பதில் கிடைக்க வேண்டும். இந்த தைமகள் அந்த பதிலை தருவாள் என்று சொல்லித்தான் இந்த 2022 தைத்திருநாளை எங்கள் விவசாயிகள் வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இத்தனை இன்னல்களுக்கு மத்தியிலும் ஆயிரம் சோதனைகள் வந்தாலும் நாங்க ஒரு தொழில இருந்தோம் அப்படின்னா இன்னும் ஒரு தொழிலை எங்களால மாத்திக்கொள்ள முடியும். ஆனா ஒரு விவசாயியை கவனிச்சு பாருங்க, விவசாயம் செய்த பரம்பரையா இருக்கிற பட்சத்துல ஒரு நாளுமே அந்த விவசாயத்தை விட்டு அவங்க இன்னொரு தொழிலுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறது கிடையாது. விவசாயம் அவங்களுடைய மூச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். விவசாயத்தை நேசித்து விவசாயிகளாய் வாழ்ந்து எங்களுக்கு உணவளித்துக் கொண்டிருக்கக்கூடிய, இப்ப சொல்லுவாங்க, இப்ப இந்தியா மாதிரியான நாடுகள் எல்லாம் உலகத்தினுடைய பசியில கால் பங்கை பூர்த்தி செய்வதே இந்தியா தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்தியா அவ்வளோ பெரிய நாடு, அவ்வளோ நிறைய வளம் இருக்கக்கூடிய ஒரு நாடு. எனவே அந்த நாட்டால உலகத்தின் பசியில் கால்வாசியை போக்குவது என்பது சாத்தியமாகிறது. ஆனால் ஒவ்வொரு நாட்டுல இருக்கக்கூடிய விவசாயியும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா அந்த நாட்டின் பசியை போக்குவதுல பங்கு வகித்துக் கொண்டுதான் இருக்கிறார். எனவே அந்த விவசாயிகளை நினைவு கூர்ந்து கொண்டு இந்த தைப்பொங்கலை நாங்கள் நிச்சயமாக அவர்களுக்கும் நன்றி கூறும் ஒரு நாளாக, விவசாயிக்கு இது கதிரவனுக்கு நன்றி சொல்லும் நாள், தன்னுடைய மாடுகளுக்கு உழவுக்கு உதவிய மாடுகளுக்கு நன்றி சொல்லும் நாள் அப்படின்னு சொல்லி இருந்தாலும், நாங்க பொதுவான மக்கள் அல்லது ஒவ்வொரு தொழில்களை செய்யக்கூடிய நாங்க விவசாயிகளுக்கும் நன்றி சொல்லும் ஒரு திருவிழாவாக இந்த உழவர் திருநாளை கொண்டாடணும், தைப்பொங்கலை கொண்டாடணும், தைப்பொங்கலினுடைய அர்த்தம் தாற்பயம் புரிந்து கொண்டாடணும் அப்படின்றதான் எங்களுடைய வேண்டுகோள். அனைவருக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
எல்லோருக்கும் தைப்பொங்கல் வாழ்த்துக்களமா. எல்லாரும் நல்லா இதாக வாழணும், நல்ல தொழில் வரணும், நல்ல விவசாயத்துக்கு நல்ல விளையாடிக்கணும் என்று சொல்லி தைப்பொங்கல் வாழ்த்துக்கள்.